விஷயங்கள்.
நோன்பு நேரத்தில் தராவி தொழுவும் போது 8 ரக்காத்தில் ஒரு ஜமாத்து பிரிஞ்சிடுறாங்க, 15 ரக்காத்தில் ஒரு ஜமாத் பிரிகிறாங்க. கேட்டால் Thowheedh ஜமாத் சொல்கிறாங்க. அது என்னன்னு விளக்கணும்.
அப்போ ரமலான் மாதத்தில் தராவியை தொழும்போது அந்த 20 ரக்காத்து பள்ளியாசலில் தொழுவாங்கல்ல, சில பேர் 8 ரக்காத்தில் அப்படி பிரிஞ்சு போயிடுறாங்க, சில பேர் 5 ரக்காத்தில் பிரிஞ்சு போயிடுறாங்க. இது எது என்ன முறை, எது சரி என்று கேட்குறார். பொதுவாக நீங்கள் தராவி விஷயத்தை விட்டுருங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கி கொள்ளணும். என்ன விளங்கணும்னா, Islam த்தின் பெயரால் எந்த வணக்கத்தை செய்வதாக இருந்தாலும் அதை வந்து அல்லாஹ் நமக்கு சொல்லணும், இல்லைன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும். அதுக்கு தானே ரசூல் அல்லாஹ் அனுப்புனான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புனது எதுக்கு? எந்த தொழுகிறது எப்படி, நோன்பு வைக்கிறது எப்படி, அதை சொல்லித்தரதுக்கு தான் அனுப்புனான். வேற ஒரு வேலைக்கு அனுப்பல இல்லை. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்டா, இந்த ரமலானில் நிறைய தொழு ஆசைப்படுறோமா, நல்லா தொழுங்கவே, தப்பு இல்லை. ஆனால் அதை சொல்லித் தருவதுக்கு தானே ரசூல்லா அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்களுக்கு என்ன வழிகாட்டினாங்க அதை நீங்கள் தேடி பார்க்கணும். இப்போ நம்ம நாட்டில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், 20 ரக்காத்து ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன செய்வாங்க, இஷாவுக்கு பிறகு 20 ரக்காத்து தொழுது விட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 ரக்காத்து என்ன செய்வாங்க, வித்திரு என்ற அடிப்படையில் தொழுவாங்க. இதுதான் தொண்டியில், எஸ்பி பட்டணத்தில், நம்ம ராமநாட்டில், தமிழ்நாடு முழுவதும், வட இந்தியாவுலையும் இதுதான் என்னவா இருக்கிறது. மக்கள், அதிகமான மக்கள், அதிகமான மெஜாரிட்டியான மக்கள் வந்து இதை செய்கிறாங்க. 20 ரக்காத்து தொழுவாங்க, அப்புறம் ஒரு 3 தொழுவாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, நம்மளும் செய்வோம். முன்னோர்கள் செஞ்ச எல்லாத்தையும் நம்ம மாற்றிடல. முன்னோர்கள் செஞ்சது கரெக்டாக இருந்தால் நம்ம ஏற்றுக்கிறதான் செய்கிறோம். 5 வேளை தொழுகண்டாங்க, நம்ம என்ன 6 வேளைண்டா ஆக்கிட்டோம், அதை மாற்றலை. லொகருன்னு ஒரு தொழுகைக்கு பேர் வச்சாங்க, அது லொகர் கிடையாது, நம்ம பேரை மாற்றவ செஞ்சிட்டோம். அதை முன்னோர்கள் சொன்னதை நம்ம ஏற்றுக்கிட்டோம். அது மாதிரி லொகருக்கு 4 ரக்காத்து, அசருக்கு 4 ரக்காத்து, மகரிபுக்கு 3 ரக்காத்து, இஷாவுக்கு 4 ரக்காத்து, சுபுக்கு 2 ரக்காத்துன்னு கடமையான ரக்காத்துகள் இருக்கிறது. இதை நம்ம ஏதாவது சேஞ்சாக பண்ணிவிட்டோம்? இல்லை. நம்ம அப்பம்பாட்டன்மார்கள் வழியாக அது வந்தது, அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஏன் ஏற்றுக்கிட்டோம்னா, லொகருக்கு 4 என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கிறது, அசருக்கு 4 என்று ரசூல்லா தொழுதாங்கன்ற ஆதாரம் இருக்கிறது, மகரிபுக்கு 3ங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கிறது. அப்போ எதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதோ அதை நம்ம முன்னோர்கள்ட்ட எடுத்துக்கலாம். முன்னோர்கள் சொன்ன எல்லாத்தையும் நம்ம என்ன செஞ்சிட முடியாது, தூக்கி எறிஞ்சிட முடியாது. முன்னோர்கள் நம்ம அப்பன் பாட்டன் முப்பாட்டன் காலத்தில் ஒன்று Islam த்தின் பெயரால் செய்யப்பட்டால் நம்ம கடமை என்ன, இதில் எதெல்லாம் ரசூல்லா செஞ்சது, இது எதெல்லாம் ரசூல்லா செய்யாமல் ஆதாரம் இல்லாமல் உண்டாவுனது என்று பிரித்து பிரித்து பார்க்கணும். அதிகமானவை ரசூல்லா சொன்ன விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் ரசூல்லா சொல்லாதவைகளும் கலந்து இருக்கிறது. அப்போ நம்ம கடமை என்னன்னு கேட்டால், இப்போ லொகரு தொழுகை என்று கேட்குறீங்க, ஏன் 4 ரக்கா தொழுவுறீங்க? அப்போ எங்கள் அப்பம்பாட்டன் செஞ்சான்னு நான் சொல்லக்கூடாது. நான் என்ன செய்யணும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொகருக்கு 4 ரக்கா தொழுதாங்க, அதை எங்கள் அப்பன் பாட்டனும் செய்தார்கள், நாங்களும் செய்கிறோம் அப்படி சொல்லணும். அசருக்கு ஏன் 4 ரக்காத்து? நம்மளா ஒன்று ஜமாத்தில் தீர்மானம் போட்டு 4 ரக்காத்து ஆக்கிட்டோமா? இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு சொன்னார்கள், செஞ்சாங்க. இப்படி சொல்கிறோம் இல்லையா? இதே மாதிரி இந்த ரமலான் தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 20 ரக்காத்து ஒரு ப்ளஸ் 3 ரக்காத்து தொழுதிருப்பார்களே ஆனால் அதுக்கு ஆதாரம் இருக்குமா இல்லையா? கேளுங்க போய். நீங்கள் இந்த 20 ரக்காத் தொழுகிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சதான்னு கேளுங்க. 20 ரக்காத் தொழுவிக்கிற அஜர்த்திட்டே போய் கேளுங்க. 20 ரக்காத் தொழுகிற பள்ளிவாசலே போய் கேளுங்க. என்ன கேட்கணும்? இது வந்து ஏன் செய்றீன்னு கேட்டால் எங்கள் அப்பன் செஞ்சார், பாட்டன் அஜர்த்து சொன்னாருமாங்க. அதை சொல்லக்கூடாது. இந்த கேள்வி கேட்கணும். இந்த 20 ரக்காத்து தொழ சொல்லி அல்லாஹ் சொன்னானா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களான்னு கேளுங்க. இல்லை, ரெண்டும் இல்லைன்றுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த தராவீஹ் பிரச்சனையை பற்றி நம்ம வந்து ஆதாரம் இல்லைன்னு பேசும் பொழுது நமக்கு மறுப்பாக ஒரு புஸ்தகம் போட்டாங்க. ஜமாத்துல் உலமா சபையிலிருந்து போட்டாங்க. நமக்கு எதிர்ப்பாக நம்ம சொல்கிற தப்பு என்று நிரூபிப்பதற்காக வேண்டி ஒரு புஸ்தகம் போட்டாங்க. அந்த புஸ்தகத்துக்கு பேர் என்னன்னு கேட்டால் தராவீஹ் 20 ரக்காத்துகளா. புஸ்தகத்துக்கு பேர் என்ன? Tamil இல் இருக்குது, ஜமாத்துல் உலமா போட்டிருக்கிறாங்க. சுன்ன ஜமாத்து எல்லாரும் அந்த புஸ்தகத்தை வச்சிருக்கிறாங்க. பஜாரில் கிடைக்கும், நீங்கள் வாங்கி பார்த்துக்கலாம். புஸ்தகத்துக்கு பேர் என்ன? தராவீஹ் 20 ரக்காத்துகளா. எதுக்கு எழுதுறாங்க? 20 ரக்காத்து நிரூபிக்கிறதுக்கு எழுதுறாங்க. இந்த புஸ்தகம் எதுக்கு எழுதுறாங்க? நம்ம சொல்றது தப்பு, அவங்க சொல்றது சரி என்பதற்காக வேண்டிதான் அந்த புஸ்தகம் எழுதப்பட்டுச்சு. அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 ரக்காத் தொழுதுக்கு எந்த ஆதாரப்பூர்வமான செய்தியும் இல்லை. 20 ரக்காத்து நிரூபிக்க வந்திருக்கிறாங்க. அந்த புஸ்தகத்தில் என்னத்தை காட்டுறாங்க? நாம் 20 ரக்காத் தொழுகிறோம், இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதற்கு எந்த விதமான ஏற்கத்தக்க ஆதாரம் இல்லை. ஒரே ஒரு செய்தி முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவுல இருக்கிறது, அது சரியான செய்தி இல்லை, அது பொய்யான செய்தி. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 20 ரக்காத் தொழுவதற்கு ஒரு ஆதாரமும் இல்லை. யார் எழுதுறா? 20 ரக்காத்தை நிரூபிக்கிறதுக்கு ஜமாத் உலமா எல்லாம் சேர்ந்து பெரிய பெரிய மதரசாக்கள்லாம் முன்னுரை கொடுத்து, வேலூர் பாக்கியாத்து முன்னுரை, லால்பேட்டை மதரசா முன்னுரை, எல்லா மதரசா முன்னுரை போட்டு எழுதி வெளியிட்ட புஸ்தகத்தில் என்ன எழுதுறாங்க? இந்த இருக்கு ரசூல்லா தொழுதாங்கன்னு ஆதாரத்தை காட்ட இல்லை, இல்லைன்னு ஒத்துக்கிட்டு நாங்கள் ஏன் செய்கிறோம் என்று கேட்டால் உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்க, அதுதான் செய்கிறோங்கிறாங்க. எப்படி பாயிண்டு? இந்த 20 ரக்காத்து சொல்லக்கூடியவங்களை என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு கேட்டால், இந்த 20 + 3 என்பது ரசூல்லா செஞ்சது இல்லை, அதை ஒத்துக்கிட்டாங்க. வேற என்ன ஆதாரம் இருக்குதா? உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. இதுதான் அவங்க அந்த புஸ்தகம் முழுசும் சொல்லக்கூடிய மெயினான வாதம். இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்களா ரெண்டாவது வருவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் வஹி அனுப்புனானா, உமர் ரலியல்லாஹுக்கு வஹி அனுப்புனானா?
அல்லாவிடமிருந்து வஹி யாருக்கு வரும்? ரசூல் ஸல்லல்லாஹு வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பற்றி நமக்கு என்ன சொன்னாங்க? சல்லு கமா ரஐத்துமூனி உசல்லி, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அப்படி நீங்கள் தொழ வேண்டும். என்னைய தொழுகிறதை பார்க்குறீங்கல்ல, இந்த பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் தொழ வேண்டும் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் 8 ரக்கா 20 ரக்கா தொழுது இருந்தார்கள் என்று வைத்து கொண்டாலும் உமர் ரலியல்லாஹு சொல்வது மார்க்கமா, ரசூலுல்லாஹ் சொன்னது மார்க்கமா? ரசூல்லா நம்மளை விட உமர் ரலியல்லாஹு பெரிய ஆளா இருக்கலாம், ரசூல்லாவோட பெரிய ஆளா? நம்ம எப்படி பார்க்கணும்? நம்மளா உமரான்னு பார்க்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஆளா, உமர் ரலியல்லாஹு பெரிய ஆளா? கம்பேராவது பண்ண முடியுமா? ஒப்பிடவாவது முடியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட இணைத்து பேசவாச்சு முடியுமா? அவங்களையெல்லாம் நம்மளை விட பெரிய எங்கேயும் கொண்டு வச்சுக்கிறோங்க, அவ்வளோ உயர்ந்தவர்களை மறுக்கலை. இப்போ நம்ம என்ன பார்க்கணும்? அல்லாஹ்வுடைய ரசூலா உமர் ரலியல்லாஹு பார்த்தா ரசூல் தான் நமக்கு ஃபஸ்ட்டு. அவங்க இடத்த நம்ம யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அதை நம்ம தேடி பார்க்குறோம். ஆயிஷா நாயிட்ட வந்து அபூ சலமாங்கிறவர் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, கைஃப கானத்து சலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ரமலான், ரமலான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகை எப்படி இருந்தது ஒருத்தர் கேட்குறாரு. அடுத்த தலைமுறை சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையை சேர்ந்த அபூ சலமா என்பவர் ரசூலுல்லாஹுடைய மனைவி ஆயிஷா நாயகி அவங்கள்ட்ட கேட்குறாங்க, கைஃப கானத்து சலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி ரமலான், ரமலான் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது? அப்ப ஆயிஷா நாயகி பதில் சொல்றாங்க, மாக்கான யஸீது ஃபி ரமலான வலா ஃபி கைரிஹி அலா இஹ்தா அஷர ரக்கா, ரமலான் மாதத்திலும் சரி மற்ற மாதங்களிலும் சரி 11 ரக்காத்துக்கு மேலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதது கிடையாது. ரமலானுக்குன்னு ஸ்பெஷலாக தொழுதது கிடையாது. எல்லா நாட்களையும் தொழக்கூடிய அந்த தஹஜ்ஜத் இருக்குல்ல, அதைத்தான் அவர்கள் தொழுவார்கள். 11 ரக்காத் தான் தொழுவார்கள், அதை விட அதிகமாக ஆக்கினதே இல்லை. யுசல்லி அர்பான், 4 ரக்காத்துகளை தொழுவார்கள். ஃபலா தசலன் ஹுஸ்னிஹின்ன ஒதூலிஹின்ன, அதனுடைய நீளம் அதனுடைய அழகை பற்றி கேட்காத, அவ்வளவு நிறுத்தி நிதானமாக அழகுற தொழுவார்கள். சும்மா யுசல்லி அர்பான், அப்புறம் ஒரு 4 தொழுவார்கள், அப்புறம் ஒரு 3 தொழுவார்கள்னு இவ்வளோ அழகா ஆயிஷா நாயகி விளக்குறாங்க. அதே மாதிரி இப்னு அப்பாஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்கெல்லாம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகளில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக 13 தொழுவாங்க, அது 9 தொழுவாங்க, இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருகிறது. ஆனால் 20 வரல. எந்த ஒரு ஹதீஸ்லையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத் ரமலானில் தொழுததாகவோ ரமலான் அல்லாத மாதங்களில் கூட 20 ரக்காத் தொழுதுக்கு ஆதாரம் கிடையாது. இப்போ நம்முடைய கடமை என்ன? ரசூல்லா சொன்னபடி செஞ்சியாண்டு அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்பானா? உமர் சொன்னபடி செஞ்சியாண்டு அல்லாஹ் கேட்பானா?
இதை விளங்கக்கூடிய மக்களாக இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? ரசூலுல்லாவுடைய சொல்படி 8, 8 + 3 அல்ல 5 + 4 பல விதங்கள் இருக்கிறது. தராவி ஒரு ஆய்வு உண்டு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அதில் என்னென்ன விதமாகலாம் தொழுவலாம், எதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குன்னு நினைஞ்சிருக்கிறோம். அதில் விவரமாக எழுதியிருக்கிறோம். அதில் நிறைய டீட்டெயில்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கிறங்க. ஆனால் இப்போ சொல்கிறது என்னென்னு கேட்டால் 20க்கு ஆதாரம் இல்லை. 20 என்பதற்கு என்ன இல்லை, ஒரு ஆதாரமும் இல்லை என்பது ஒத்துக்கொள்கிறாங்க. சரி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்கிறாங்கல்ல, அதுவாச்சும் உண்மையா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சால் கூட நம்ம ஏற்றுக்கிற கூடாது. ரசூலுல்லாவை தான் நம்ம ஏற்றுக்கிறோன்னு. ரசூல்லாவா உமராண்டு வரும்போது நம்ம உமரை ஏற்றுக்கிற முடியாது. ரசூல் சல்லாத்துக்கு சமமாக யாரையும் பார்க்க முடியாது. சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்கிறீல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அதில் அழகாக வருகிறது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் நாங்கள் இருவரக்கா தொழுதோம். உமர் ரலியல்லாஹு காலத்தில் மக்கள் இருவரக்கா, ரெண்டு அறிவிப்பு வருது. உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் மக்கள் தொழுதார்கள் ஒரு அறிவிப்பு வருகிறது. உமர் ரலியல்லாஹு காலத்தில் நாங்கள் தொழுதோம் என்று ஒரு அறிவிப்பு வருகிறது. அப்போ உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் மக்கள் தொழுதார்கள் இருக்குதே, மக்கள் தொழுதா அவருக்கு அதில் சம்பந்தம் வருமா? அவருடைய காலம்ங்கிறது அவர் பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபராக இருக்கார். அவருடைய நாட்டுக்குள்ள எத்தனையோ ஊர்களும் எத்தனையோ பள்ளிவாசல்களும் எத்தனையோ நிர்வாகங்களும் இருக்கும். பாரசீகம் வரைக்கும் அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பறந்து விரிந்து இருந்தது. அவர் காலத்தில் எங்கேயாவது யாராவது செஞ்சுருப்பாங்க. அதுக்கு இப்போ என் காலத்தில் ஒன்று நடந்தால் நான் தான் சம்பந்தம் அதுக்கு. என் காலத்தில் ஒன்று நடந்தால் நான் சொன்னேன்னு அர்த்தமாகுமா? உங்கள் காலத்தில் ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சொன்னீங்கன்னு அர்த்தம் வருமா? அப்போ வந்து ஒருத்தர் காலத்தில் நடந்தது என்று தான் இவங்க சொல்லக்கூடிய ஆதாரத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கட்டளை என்ன போட்டார்னு தேடி பார்த்தோம்னா இதே மாதிரி தான் கட்டளை போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் என்கிற ஒரு சஹாபியையும் தமீமுத்தாரி என்கிற ஒரு சஹாபியையும் இமாமாக நியமித்து அவர் கட்டளையிட்டாரு, ஐயகுமால் இன்னாசி இஹ்தா அஷரகா, மக்களுக்கு 11 ரக்காத்துகளை தொழுவிக்குமாறு கட்டளை போட்டார். உமருடைய கட்டளை வருது 11 ரக்காத்துண்டு. இது சஹீஹான ஆதாரப்பூர்வமான Hadhees முஅத்தாவுல இருக்கிறது. உமருடைய காலத்தில் சில பேர் செஞ்சாங்கன்னு வருது. அவர் காலத்தில் சில பேர் செஞ்சது மார்க்கமாகுமா? அவருக்கு சம்பந்தம் இருக்குமா? அவரே கட்டளை போட்டார், அதுல சம்பந்தம் இருக்குமா? நான் கட்டளையிட்டால் எனக்கு அதில் சம்பந்தம், என் காலத்தில் நடந்தால் எனக்கு சம்பந்தம் கிடையாது. என் காலத்தில் எனக்கு சம்மந்தப்பட்டது நடக்கும், எனக்கு விருப்பம் இல்லாத நடக்கும். அப்போ உமர் ரலியல்லாஹு இது செய்யவில்லை.
உமர் ரலியல்லாஹு முதல்ல ரசூலுல்லாவும் செய்யலை, உமர் ரலியல்லாஹு தலையில் பழியை போட்டு தானே 20 தொழுகிறாங்க, அதுவும் பொய். அவர் போட்ட உத்தரவு வந்து 11 தான். அவர் காலத்தில் மக்கள், அது கூட அறிவு பலவீனமாக இருக்கு, மக்கள் தொழுதாங்கன்னு அறிவிக்கிறாரு, அவர் உமர் காலத்தில் பிறக்கவே இல்லை, அது தனி மேட்ரு. உமர் ரலியல்லாஹு காலத்தில் மக்கள் 20 ரக்கா தொழுதாங்கன்னு அறிவிக்கிறாரு, அவர் அந்த காலத்தில் வாழ்ந்தா தானே அதை பார்த்துருக்க முடியும். அவர் உமர் காலத்தில் பிறக்கவே இல்லை, அவர் சொல்றாரு மக்கள் தொழுதாங்கன்னு. அப்போ அறிவிப்பும் பலவீனமாக இருக்கிறது, உமருக்கு அதில் சம்பந்தம் இல்லை. அதனால நம்ம எதை எடுத்துக்கொள்ளணும் என்று கேட்டால், இந்த 20ங்கிறது பிதத்து, இது வந்து செய்யக்கூடாது. ரசூலுல்லாவுடைய மார்க்கத்தில் யாரோ சொன்னதை கேட்டுக்கொண்டு நம்ம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, திருத்தங்களை செஞ்சிடக்கூடாது. திருத்தம் செய்கிற அதிகாரம் யாருக்கும் கிடையாது. ரசூலுக்கு கரெக்ஷன் பார்க்கலாமா? ரசூல்லா சொன்ன மார்க்கத்துக்கு நீங்கள் யார் கரெக்ஷன் பார்க்குறதுக்குன்னு? அப்போ நம்ம ப்ரூஃப் பார்க்குற வேலையில நம்ம செய்யக்கூடாது. அதனால் வந்து இது வந்து 8ங்கிறது ஆத்தன்டிக்காக உள்ளதுங்கிற அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், அதை செய்கிறோம். ஆனால் நீங்கள் அதில் போயிட்டு செய்ய வேண்டியதில்லை. அவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த 20 தொழுகிற பள்ளியில் போய் 8 தொழுது நீங்கள் எந்திரிச்சு வர்றீங்க, அது தொழுகையா? 20 ரக்கா தொழுகிறாங்களே, அது தொழுகையாவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்லை. என்ன தொழுகை? அல்லாஹ் அக்பர் சமையல் ஆளுமனம் இதாங்கிறாங்க. அல்லாஹ் அக்பருக்கு இடையில ருக்குவில் போய் ஏதாவது ஓதணுமா இல்லையா? அவ்வளோ ஃபாஸ்ட்டாக என்ன செய்யும், சூப்பர் ஃபாஸ்ட் வேகத்தில் போகும். 20 ரக்கா தொழுமை பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்ன இதுலங்கிறேன், தொழுகையா இது? சுருட்டி மூஞ்சில் எரிய மாட்டான்ல. நம்பர் 20, நம்பர் தான் 20 தவிர எந்த வார்த்தையாவது ஒழுங்காக உச்சரித்து ஓதுறாங்களா? நீங்கள் அந்த ஓதுறதை வச்சு உங்களுக்கு எந்த சூறா வச்சு மனப்பாடம் பண்ண இயலுமா? ஓதவா செய்கிறாங்க, கடிச்சு திங்கிறாங்க, அப்போ மெண்டு முழுங்குறாங்க. அப்போ Quran ஐ வந்து நிறுத்தி நிதானமாக, இன்னும் சொல்ல போனால் 20 ரக்காத்து தொழுகிறார்களே, அந்த பள்ளியில் 40 நிமிஷத்தில் 20 ரக்காத்தை முடித்தால் நம்முடைய மர்க்கஸில் 8 ரக்காத்து 1 மணி நேரத்தில் தொழுகிறோம். நேரத்தில் நம்ம தான் கூட இருக்கிறோம். நேரத்தில் 8 ரக்காத்து தொழுகிறதுக்கு நமக்கு தேவை 1 மணி நேரம் தேவைப்படுது. 20 ரக்காத்துக்கு அவங்களுக்கு தேவைப்படுற நேரம் என்னது? 40 நிமிஷம். அப்போ எப்படி நீங்கள் தொழுவுறீங்க? அப்போ கை நிறைய கழுத விட்டுன்னு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ரொம்ப இருந்தால் ஏற்றுக்குவானே எவனாச்சும், கை நிறைய இருக்குன்னு வாங்கிட்டு போவானா? நல்லதாக இருக்கணுமா? சரக்கு நல்லதாக இருக்கணுமா இல்லையா? நிறைய இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நிறைய இருக்குது, சரக்கு சரியா இல்லையே, எல்லாம் டேமேஜாக இருக்குதே. அப்போ தரமான குவாலிட்டியான சாமான் கத்தரிக்காய் வாங்குறதா இருந்தால் கூட அது எத்தனை வகையாக அதை பிரட்டி பிரட்டி பார்த்து வாங்குறீங்க. அப்போ அல்லாஹ்வுடைய இபாதத்தை மட்டும் இப்படி கண்ணா பின்னான்னு செய்வீங்களா? அப்போ அதை வச்சு நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த 20 ரக்கா தொழுகிறது இருக்க, அதில் ருக்கு சரியாக இருக்காது, சஜிதா சரியாக இருக்காது. அல்லாஹ் அக்பர் சமையலாளி மனைவிது, அல்லாஹ் அக்பர் சமையலாளி மனைவி, என்ன ஓதுறீங்க? அதில் ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து சனா ஓதுறது இல்லை, சூறா ஒழுங்காக ஓதுறது இல்லை, அலிஃபுலாமின்னு ஆரம்பித்தா அந்த அலிஃபுலாமிங்கிற வார்த்தை மட்டும்தான் விளங்கும். மீதி உள்ளதெல்லாம் அவர் வாயில வந்து என்னத்தையா சொல்லிட்டு இருப்பார். இருக்கா இல்லையா? இப்படியான தொழுகையில் விளையாடுறாங்க. அதனால் நீங்கள் நம்பரை பார்க்காதீங்க. 8ன்னு இபாதத்தை குறைச்சிட்டான்னு நினைக்காதீங்க. 8 தான் ரொம்ப நேரம் செய்கிறோம். 8 தொழக்கூடிய ஊர்களில் தான் Thowheedh ஜமாத்தில் தான் அதிகமான நேரங்களில் நிறுத்தி நிதானித்து சுன்னத்தான முறை பிரகாரம் அந்த தொழுகை நிறைவேற்றப்படுகிறது. நேரத்தை குறைக்கிறது சோம்பேறித்தனத்துக்காக நம்ம இதை செய்யலை, ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் என்கிற அடிப்படையில் செய்கிறோம்.
5வது அத்தியாயம் 96வது வசனத்தில் கடலில் வேட்டையாடுவதும் அதன் உணவும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று திருக்குரானில் கூறுகையில் சிலர் நண்டு சாப்பிடுவது ஹராம் என்று கூறுகின்றார்கள்.
அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நண்டு சாப்பிடுவது ஹராம் என்று சொல்கிறாங்க. Quran இல் 596 வசனத்தை ஆதாரமாக காட்டுறாங்களாமா? காட்டுறாங்க போல இருக்கு. 596 வசனம் வந்து நண்டு சாப்பிட்றது ஹராம்னு சொல்லலை, நண்டு சாப்பிட்றது ஹலால் என்று சொல்லுது. 596 வசனம் என்ன சொல்லுது? நண்டு சாப்பிட்றது ஹராம் என்று சொல்வதாக அவங்க சொல்லுறாங்க Quran இல். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு கேட்டால், உஹில்ல லக்கும், அந்த 596 வாசிக்கிறேன். உஹில்ல லக்கும், உங்களுக்கு ஹலால் ஆக்கப்பட்டிருக்கிறது. உஹில்லன்னா ஹலால். உஹில்ல லக்கும் உங்களுக்கு ஹலால் ஆக்கப்பட்டிருக்கிறது. சைதுல் பஹரி, கடலில் வேட்டையாடி உண்பது ஹலால் ஆக்கப்பட்டிருக்கிறது. கடலில் நீங்கள் எதெல்லாம் பிடிக்கிறீங்களோ அது எல்லாம் உங்களுக்கு ஹலால். 596 என்ன சொல்லப்படுது? கடலில் வேட்டையாடுகிற எல்லாமே உங்களுக்கு ஹலால். நண்டு, சுறா, திருக்க, திமிங்கலம் வந்து என்னென்ன நீங்கள் கடலில் கிடைக்கிறதோ எல்லாமே ஹலால். விரும்பினா தின்னுங்க, திங்காமல் போங்க, அது ஒரு விஷயம். விருப்பம் இல்லாட்டி திங்கணும்னு ஒன்று கட்டாயம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து உடும்பு கறியை நமக்கு ஹலால் ஆக்குனாங்க, அவங்க திங்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. அப்போ அவங்க ஹலால் ஆக்குனதெல்லாம் திண்டு ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் ஹராம்னு சொல்லிடக்கூடாது. அப்போ நண்டு என்பது வந்து கடலில் உள்ளது தானே. எது உங்களுக்கு ஹராம் என்று கேட்டால், கடலாக இருந்தாலும் வெளியே இருந்தாலும் நமக்கு கேடு செய்துன்னு வைங்க, அது ஹராமாயிரும். கடலில் உள்ள ஒன்று இருக்குது, இதை சாப்பிட்டா செத்து போயிடுவோம், அது சாப்பிடக்கூடாது. விஷஜந்து இருக்கும், அது சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி உள்ளதை கழிச்சிக்கிறணும். அப்போ கடல் வாழ் உயிரினங்களாக இருந்தாலும் வேற ஒரு தானியங்களாகவே ஒரு இலையாக இருந்தால் கூட விஷ செடியை சாப்பிடலாமா? அந்த மாதிரி தவிர்த்துக்கிறதுக்கு கடலில் இருக்குது. அப்படி உள்ளது இருந்தால் நீங்கள் தவிர்த்துக்கணுமே தவிர, அது இல்லை என்று சொன்னால் மார்க்கத்தில் தடை என்று சொல்லி எந்த உணவையும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கடலில் கழிக்கக்கூடாது என்று தான் 596 வசனத்தில் அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் கடலில் பிரயாணம் பண்ணி போகிறோம், குடிப்பதற்கு வைத்திருக்கிற நல்ல தண்ணீர் செலவழிந்து விட்டது, தொழுகை நேரம் வருது, ஒழு செய்யணும். அப்போ கடல் நீரை எடுத்து நாங்கள் ஒழு செஞ்சுக்கிறலாமா? கப்பலில் போயிட்டு இருக்கும்போது நல்ல தண்ணி முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் அது தண்ணி கிடைக்காது, கடல் தண்ணி இருக்கும், எட்டி எடுத்துக்கிடலாம். அப்போ கடல் நீரை நாங்கள் எடுத்து அதில் ஒழு செஞ்சால் அந்த ஒழு கூடுமா, தொழுவலாமான்னு கேட்குறாங்க சஹாபாக்கள். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல் பஹ்ரு தஹூருன் மாவுஹு ஹில்லுன் மைத்தத்துஹு. இந்த கடல் இருக்குதே, அதில் உள்ள தண்ணீர் வந்து தூய்மை செய்யக்கூடியது, தாராளமாக ஒழு செய்யுங்க. கேட்டது இது மட்டும்தான், கேட்காததுக்கு சேர்த்து சொல்கிறாங்க. அப்புறம் ஹில்லுன் மைத்தத்துஹு, அதில் செத்து போனதையும் நீங்கள் சாப்பிடலாம். இது கேட்காது. கேட்டது ஒழு செய்யலாமான்னு கேட்டாங்க, ரசூலுல்லாஹ் கேட்காதுன்னு சேர்த்து சொல்கிறாங்க. ஒழுவும் செஞ்சுக்கிறலாம். கடலில் செத்து போச்சுல, நம்ம அறுத்தா திங்கிற மீன்லாம் செத்து போய் தானே திங்கிறோம். அதிகமான மீன்கள் வந்து செத்து போன நிலை தான் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்குது. கோழி ஆடு அறுக்கிற மாதிரி அறுத்த சாப்பிட்றோம் இல்லை. அப்போ அதை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஹில்லுன் மைத்தத்துஹு, கடலில் வந்து செத்தவைகளும் கூட உங்களுக்கு ஹலால் என்று கேட்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கடலில் வந்து நண்டு சாப்பிடக்கூடாது என்று மார்க்கத்தில் இருந்தால் அதை ரசூலுல்லாஹ் சொல்லாமல் இருந்திருப்பாங்களா? பன்றி சாப்பிடக்கூடாதுன்னு மார்க்கத்தில் சொல்லியிருக்குதுல, அப்போ ஏன் நண்டை ஏன் சொல்லலை? பன்றி சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி நண்டு சாப்பிடாதன்னு ஒரு Quran வசனம் இருக்குதா? நபியுடைய ஒரு Hadhees இருக்குதா? நண்டு சாப்பிடாத, தீர்க்க சாப்பிடாத, திமிங்கலம் சாப்பிடாத, சுறா சாப்பிடாத என்று, அதெல்லாம் நம்ம ஆளுக்கு மக்கூரு, இறாலு சாப்பிடாத என்றெல்லாம் மக்கூரு கொண்டு இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க மதுஹபு கிதாபுகளில். இது Quran இல் உள்ளது இல்லை, Hadhees இல். அதுலேயும் சட்டம் எப்படி, சாபி சாப்பிடக்கூடாது, அனபி சாப்பிடலாம், அப்படி வேற. இந்த நண்டு கிண்டெல்லாம் யாருக்கு? எல்லாத்துக்கும் ஹராம் இல்லையா? சாபிக்கு தான் கூடாதான், ஹனபினா வெட்டலாமா? இந்த மாதிரி எல்லாம் என்ன செய்கிறாங்க, Islam த்தை கூறு போட்டு வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் சாப்பிடலாம், கடலில் உள்ள அனைத்தையும் அனைவரும் சாப்பிடலாம், உறுத்தல் இல்லாமல் சாப்பிடலாம். ஆடு கோழியை சாப்பிட்ற மாதிரி என்ன செய்யலாம், எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் சாப்பிடலாம். பிடிச்சா, மனசுக்கு பிடித்தால் சாப்பிடலாம்.